ஓம் சக்தி. 2024ஆம் ஆண்டிற்கான ஆடிப்பூர விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த விழா பொறுப்பு மாவட்டங்களான கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட தலைவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாவட்ட தொண்டர்களுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும், மாவட்ட துணைத் தலைவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்களுக்கும், சக்தி பீட தலைவர்களுக்கும், சக்தி பீட நிர்வாகக் குழு உறுப்பினர்களுக்கும், அனைத்து மன்ற தலைவர்களுக்கும், மன்ற உறுப்பினர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர்களுக்கும், கஞ்சிக்கலயம், கருவறை பணி, வேள்விக்குழு, பிரச்சார பணி, தணிகை குழு, உணவுப் பணி, பாதுகாப்பு பணி, மகளிர் பாதுகாப்பு பணி, சுகாதார பணி, மருத்துவ பணி தொண்டர்களுக்கும், பட்டி தொட்டி எங்கும் அனைத்து இடங்களிலும் ஆடிப்பூர விழா குறித்து பக்தர்களும் பொதுமக்களும் அறியும் வண்ணம் அறிவிப்பு பதாகைகள் வைத்த தொண்டர்களுக்கும், சமூக வலைத்தளங்கள் வழியாக மக்களுக்கு தெரிவித்த தொண்டர்களுக்கும், கல்வி நிறுவனங்கள் சார்பாக பணி செய்த தொண்டர்களுக்கும், வெளிநாட்டு வாழ் பக்தர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அம்மாவின் ஆசி.